சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக ஹமாசுடன் நான்காவது இடமாற்றத்தில் 183 பலஸ்தீனியர்களை விடுவித்த இஸ்ரேல், விடுதலை செய்யப்பட்ட பலஸ்தீனியர்கள் சித்திரவதை துஷ்பிரயோகத்தை அனுபவித்துள்ளனர் ஹமாஸ் குற்றச்சாட்டு, அல் ஹசாம் படைப்பிரிவை அழிக்க இஸ்ரேல் தவறிவிட்டதை கைதிகள் பரிமாற்றம் காட்டுகிறது ஹமாஸ் அதிகாரி, தெற்கு ஈரானில் புதிய நிலத்தடி ஏவுகணை நகரத்தை வெளியிட்ட ஈரான் புரட்சிகர காவலர் படை, மேம்பட்ட அமைப்புகளுடன் பொருத்தப்பட்டுள்ள ஈரான் விமானப்படை விமானங்கள், இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். ஹமாஸ் மற்றும் இஸ்ரேல் இடையேயான போர் நிறுத்தம் ஜனவரி 19ஆம் தேதி அமலுக்கு வந்ததில் இருந்து நேற்றைய தினம் நான்காவது கைதிகள் பரிமாற்றம் இடம்பெற்றது. காசாவுக்கான போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக இஸ்ரேலிய அதிகாரிகள் 183 பலஸ்தீன கைதிகளை விடுவித்துள்ளனர். ஜனவரி 19ஆம் தேதி ஹமாஸ் மற்றும் இஸ்ரேல் இடையே போர் நிறுத்தம் அமலுக்கு வந்ததில் இருந்து இது நான்காவது கைதிகள் பரிமாற்றம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. விடுவிக்கப்பட்டவர்களில் 111 பேர் காசா பகுதியை சேர்ந்தவர்கள். இவர்கள் அக்டோபர் 7, 2023 முதல் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். விடுவிக்கப்பட்ட கைதிகளை ஏற்றிச் செல்லும் பேருந்துகள் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் உள்ள டமல்லாவிற்கும் தெற்கு காசாவில் உள்ள ஹான்யூனிஸுக்கும் வந்தடைந்தன என்று கைதிகள் மற்றும் முன்னாள் கைதிகள் விவகாரங்களுக்கான பலஸ்தீனிய கமிஷன் மற்றும் பலஸ்தீனிய கைதிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. டமல்லாவில் நூற்றுக்கணக்கான குடியிருப்பாளர்கள் மற்றும் குடும்பங்கள் மக்மூத் தர்விஷ் அருங்காட்சியக சதுக்கத்தில் கூடி பலஸ்தீனிய கொடிகளை அசைத்து தங்கள் அன்புக்குரியவர்கள் திரும்பியதை கொண்டாடினார்கள். இருப்பினும் பலஸ்தீனிய கைதிகளை விடுவிப்பதற்கு முன்பு குடும்பங்கள் கூடுவதை தடுக்க இஸ்ரேலிய படைகள் ஆஃபர் சிறைச்சாலைக்கு அருகிலுள்ள பகுதியை மூடி இராணுவ மண்டலமாக அறிவித்தன. கூட்டத்தை கலைக்க இஸ்ரேலிய வீரர்கள் ஒலிக்குண்டுகளை பயன்படுத்தினர். விடுவிக்கப்பட்ட கைதிகள் மருத்துவ பரிசோதனைக்காக ஐரோப்பிய மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டனர். முன்னதாக ஹமாஸ் 3 இஸ்ரேலிய கைதிகளை ஹான் யூனிஸில் விடுதலை செய்தமை குறிப்பிடத்தக்கது. விடுதலை செய்யப்பட்ட பலஸ்தீனியர்கள் சித்திரவதை துஷ்பிரயோகத்திற்கு உள்ளான அறிகுறிகளை கொண்டிருப்பதாக ஹமாஸ் அமைப்பு பகிர் தகவலை வெளியிட்டுள்ளது. ஹமாஸ் சர்வதேச சமூகம், ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் மனித உரிமை அமைப்புகளை இந்த கொடூரமான மற்றும் நடந்து கொண்டிருக்கும் மீறல்களுக்கு இஸ்ரேலை பொறுப்பேற்க செய்ய வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறது. இஸ்ரேலுடனான சமீபத்திய பரிமாற்றத்தில் விடுவிக்கப்பட்ட பலஸ்தீனிய கைதிகள் சித்திரவதை மற்றும் துஷ்பிரயோகத்தின் அறிகுறிகளை காட்டியதாகவும் காசாவில் உள்ள மருத்துவ வசதிகளில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் ஹமாஸ் கூறுகிறது. இது பாசிச சியோனிச கும்பலின் கைதிகள் எதிர்கொண்ட கொடூரத்தை உறுதிப்படுத்துகிறது. இது அனைத்து மனித மதிப்புகளும் அற்றது, கைதிகள் தொடர்பான சர்வதேச சட்டங்களை புறக்கணிக்கிறது என்று எதிர்ப்பு இயக்கம் தெரிவித்துள்ளது. ஹமாஸ் சர்வதேச சமூகம், ஐக்கிய நாடுகள் மற்றும் மனித உரிமை அமைப்புகளை இந்த கொடூரமான மற்றும் நடந்து கொண்டிருக்கும் மீறல்களுக்கு இஸ்ரேலை பொறுப்பேற்க செய்ய வேண்டும் என்று அழைப்பு விடுத்தது. விடுவிக்கப்பட்ட கைதிகள் சித்திரவதை, பட்டினி, நோய் தொற்றுகள் மற்றும் சிரங்கு போன்ற அறிகுறிகளை காட்டியதாக பலஸ்தீனிய கைதிகள் கிளப் ஒரு அறிக்கையை வெளியிட்டது. பல பலஸ்தீனிய கைதிகள் விடுவிக்கப்படுவதற்கு முன்பு பல நாட்கள் இஸ்ரேலிய சிறை காவலர்களால் கடுமையாக தாக்கப்பட்டதால் விலா எலும்புகள் உடைந்ததாகவும் அது கூறியது. இதற்கிடையில் மூத்த ஹமாஸ் உறுப்பினர் சமி அபு ஷூக்ரி இஸ்ரேலுடனான சமீபத்திய கைதிகள் இடமாற்றத்தை பாராட்டி இது காசா மீதான போரின் இலக்குகளை அடைய ஆட்சி தவறிவிட்டது என்பதை காட்டுகிறது என்று கூறினார். ஹமாஸின் இராணுவ பிரிவான அல் ஹசாம் பிரிகேட்ஸை அழிக்கும் இலக்கை அடைய ஆட்சி தவறிவிட்டது என்பதை இஸ்ரேலுடனான சமீபத்திய கைதிகள் பரிமாற்றம் காட்டுகிறது என்று ஹமாஸின் மூத்த உறுப்பினர் சமி அபு ஷூக்ரி தெரிவித்துள்ளார். கைதிகள் பரிமாற்றத்தின் காட்சிகள் ஆக்கிரமிப்பாளர்கள் போரில் தோற்கடிக்கப்பட்டதை காட்டுகின்றன. மேலும் அல் ஹசாமை அழிப்பது ஒரு மாயையாகிவிட்டது என்றும் ஹமாஸ் அதிகாரி குறிப்பிடுகிறார். அல் ஹசாம் தளபதிகளின் தியாகம் குழுவை பலப்படுத்தி உள்ளது என்ற செய்தியையும் கைதிகள் பரிமாற்றம் அனுப்பியது. காசா போரின் போது மூத்தவர்கள் உட்பட பலஸ்தீனிய இராணுவ தளபதிகள் கொல்லப்பட்டதை குறிப்பிட்டு அபு ஷூக்ரி இந்த விடயத்தினை கூறியுள்ளார். இஸ்ரேல் மற்றும் பலஸ்தீனிய ஹமாஸ் எதிர்ப்பு இயக்கம் நான்காவது கைதிகள் பரிமாற்றத்தை ஜனவரி 19 அன்று அமலுக்கு கொண்டு வந்து காசா மீதான கொடூரமான இஸ்ரேலிய தாக்குதல்களை இடைநிறுத்திய ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தத்தை அடுத்து அவர் இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளார். ஹமாஸ் பிடியிலிருந்த 3 கைதிகளுக்கு ஈடாக 183 பலஸ்தீன கைதிகளை இஸ்ரேல் விடுதலை செய்தது குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் ஈரானின் இஸ்லாமிய புரட்சி காவலர் படை மூலோபாய தெற்கு கடல் பகுதியில் எதிரிகளை குறிவைக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்ட புதிய நிலத்தடி தள ஹவுசிங் குரூஸ் ஏவுகணைகளை வெளியிட்டது. நிலத்தடி தளத்தில் நிலைநிறுத்தப்பட்டுள்ள மேம்பட்ட ஏவுகணைகள் மின்னணு போரை எதிர்கொள்வதற்கான மேம்பட்ட அமைப்புகளுடன் பொருத்தப்பட்டுள்ளன. மேலும் அவை குறுகிய காலத்தில் பயன்படுத்தப்படலாம். IRGC தலைமை தளபதி மேஜர் ஜெனரல் ஹொசைன் சலாமி ஈரானின் தெற்கு கடற்கரையில் உள்ள இந்த ஏவுகணை நகரத்தை சனிக்கிழமை பார்வையிட்டார். இதன்போது IRGC கடற்படையின் ஏவுகணை பிரிவுகளின் போர் தயார் நிலையை ஆய்வு செய்தார். IRGC உறுப்பினர்கள் உட்பட ஈரானிய ஆயுத படைகள் நாட்டை பாதுகாக்கவும் அதை வலுப்படுத்தவும் பாடுபடுகின்றன என்றும் அவர் தெரிவித்துள்ளார். கடந்த வாரங்களில் ஈரான் வெளியிட்ட பல ஏவுகணை நகரங்கள் நாட்டின் சக்தியின் ஒரு பகுதியாகும். இது எதிரிகள் தங்களுக்கும் மற்றவர்களுக்கும் பிரச்சனைகளை ஏற்படுத்தும் தவறான கணக்கீடுகளை தடுப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது என்று சலாமி கூறுகிறார். ஈரானுக்கு எதிராக எந்த தாக்குதலை நடத்தும் முன் எதிரிகள் இருமுறை யோசிக்க வேண்டும் என்றும் எதிரிகள் தங்கள் கணக்கீடுகளில் கவனமாக இருக்க வேண்டும் என்றும் இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படையின் தளபதி அறிவுறுத்தியுள்ளார். இது நமது வலிமையின் ஒரு பகுதி மட்டுமே என்று குறிப்பிட்ட அவர், எதிரிகளை தவறாக கணக்கிட வேண்டாம் என்றும் இல்லையெனில் வெளியிடப்பட்ட ஏவுகணைகள் அவர்கள் மீது ஏவப்படும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். இங்கே இருக்கும் இந்த அமைப்புகள் அனைத்தும் ஒரு நாள் தேவைப்படும் போது செயல்பட தொடங்கும் என்றும் அவர் கூறியுள்ளார். ஏவுகணை நகரத்தின் திறப்பு விழா நிகழ்ச்சியில் IRGCயின் கடற்படை தளபதி டியர் அட்மிரல் அலிடேசா டாங்சிரியும் பேசினார். புதிதாக வெளியிடப்பட்ட குரூஸ் ஏவுகணைகள் கதர் 380 வகையை சேர்ந்தவை என்றும் அவை 5 நிமிடங்களுக்குள் ஏவக்கூடியவை என்றும் அவர் கூறினார். இந்த வகை ஏவுகணைகள் 1000 கிலோமீட்டர் தூரம் வரை சென்று தாக்கும் திறன் கொண்டவை. மேலும் எதிர்ப்பு திறனை கொண்டிருப்பதால் ஏவுகணையை திசை திருப்ப இயலாது என்று அவர் கூறுகிறார். IRGCயின் கடற்படை நாளுக்கு நாள் அதன் திறன்களை மேம்படுத்தி வருகிறது. மேலும் எந்த அச்சுறுத்தல்களுக்கும் பதிலளிக்க தயாராக உள்ளது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சனிக்கிழமை அன்று வெளியிடப்பட்ட நிலத்தடி ஏவுகணை நகரம் ஒரு மாதத்திற்குள் IRGCயால் வெளியிடப்பட்ட மூன்றாவது வசதியாகும். ஜனவரி 18 அன்று IRGC கடற்படையானது பாரசீக வளைகுடாவில் ஒரு அறியப்படாத இடத்தில் நிலத்தடி கடற்படை ஏவுகணை தளத்தை காட்சிப்படுத்தியது. முன்னதாக ஜனவரி 10ஆம் தேதி IRGCயின் விண்வெளிப்படை மற்றொரு நிலத்தடி ஏவுகணை நகரத்தை வெளியிட்டது. அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுக்கு எதிராக தனது பாலிஸ்டிக் ஏவுகணைகள் ஒரு முக்கியமான தடுப்பு என்று ஈரான் கூறுகிறது. அதன் ஏவுகணை திட்டம் பேச்சுவார்த்தைக்குட்பட்டது அல்ல என்று வலியுறுத்துகிறது. ஜனவரி தொடக்கத்தில் ஈரானிய ஆயுத படைகள் நாடு முழுவதும் பாரிய இராணுவ பயிற்சிகளை ஆரம்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இறுதியாக ஈரானிய விமானப்படை தளபதி பிரிகேடியர் ஜெனரல் ஹமீத் வஹேடி தனது படைகள் இராணுவ விமானங்கள் மற்றும் ட்ரோன்களுக்கு அதிநவீன அமைப்புகளை வழங்கியுள்ளதாக கூறினார். சனிக்கிழமை அன்று ஈரானின் கிழக்கு நகரமான பிர்யாண்டில் உள்ள விமான தளத்திற்கு விஜயம் செய்த ஜெனரல் வஹேடி ஈரானிய விமானப்படையின் விமானங்கள் மற்றும் ஆளில்லா வான்வழி வாகனங்கள் உலகின் நவீன கால அமைப்புகளுடன் பொருத்தப்பட்டுள்ளன என்றார். விமானப்படை விரைவில் 2 புதிய சாதனைகளை வெளிப்படுத்தும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எந்தவொரு அச்சுறுத்தலையும் எந்த மட்டத்திலும் எதிர்கொள்ள ஈரானிய ஆயுத படைகள் முழுமையாக தயாராக இருப்பதாக தளபதி கூறியுள்ளார். 2024 டிசம்பரில் விமானப்படையானது அதன் உள்நாட்டு ஸ்டெல்த் ஃபைட்டர் ஜெட் ஹாகரின் பைலட் இல்லாத பதிப்பு விமான சோதனைகளில் நம்பிக்கைக்குரிய செயல்திறனை காட்டியது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மீண்டும் மற்றொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.